வணக்கம் சார். தமிழக கோயில்ல இருக்க தனித்துவம் ஏதாவது இருக்கா? தமிழக கோயில்களுக்குன்னு இருக்க தனித்துவங்கள் ஏதாவது இருக்கா?
தமிழ்நாட்டு கோயில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான கோயில் நீங்க பார்க்கவே முடியாது. அதே ஒய்சாலஸ் பார்த்தீங்கன்னா நூறு கோயில் பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவங்களோட இதுல வந்து பார்த்தீங்கன்னா கருவறைகள் விமானங்கள் மட்டும் இருக்கும். திரிகூட பஸ்தி, பஞ்சகூட பஸ்தின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விமானங்கள் மட்டும் நாலு இருக்கும், மூணு இருக்கும், ரெண்டு இருக்கும், ஒன்னு இருக்கும். ஒண்ணு இருந்தா வந்து அது பள்ளிப்படை கோயில்னு சொல்லுவாங்க. ஆனா கோயிலோட ஆர்கிடெக்சர் பாத்தீங்கன்னா நீங்க நூறு கோயில் பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே கலிங்காஸ் கோயில் பாத்தீங்கன்னா அமலகா விமானம், ரேகா விமானம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்க அதுவும் வேற வேற ஐந்து. அதே நீங்க தமிழ்நாட்டு கோயில் பாத்தீங்கன்னா ஏனாதி மாதிரி ஒரு சின்ன கோயில்னு பார்க்கலாம், தஞ்சை பெரிய கோயில் ஒரு பிரம்மாண்டமான கோயில்னு பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு விமானங்களுக்கும் இங்க வேற வேற வித்தியாசங்கள் இருக்கும். அந்த நாசிக்கூடு, கர்ணக்கூடு வச்சு நம்ம அந்த விமானனுடைய பேதங்களை பிரிக்கலாம். அதனால தமிழ்நாடு கோயில் வந்து ரொம்ப யூனிக்கான கோயில்னு சொல்லலாம். ஒரு கோயில் மாதிரி இன்னொரு கோயில் இருக்காது. ராஜராஜ சோழன் ஒரு கோயில் கட்டினாலும் தஞ்சாவூர் கோயில் மாதிரி இன்னொரு கோயில் நீங்க பார்க்க முடியாது. அதே எஸ்ஆர்எம் கோயில் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். மதகடி புட்டு குண்டாண்டார் கோயில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். அதுவும் அவருடைய கோயில் தான். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தனித்துவமா இருக்கும். அதிஷ்டானங்களே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு வேரியன்ட் அதிஷ்டானங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு விமானங்களுக்கும் ஒவ்வொரு வகையான பேர்கள் இருக்கு. அதனால தமிழ்நாட்டு கோயில் வந்து மற்ற நான் பாதாமியும் பார்த்துக்கிறேன், ஒய்சாலாஸ் பார்த்துக்கிறேன், கலிங்காஸ் பார்த்துக்கிறேன், எல்லாமே ஒரே மாதிரியான ஆர்கிடெக்சர் தான் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க வேற வேற டைனாசிட்டில வேற வேற டைப் ஆஃப் கோயில்கள் நீங்க பார்க்கலாம். கஜபுஷ்பம் பார்க்கலாம். அதே விமானம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிலை பார்க்கலாம், பதினாறு நிலை வரைக்கும் பார்க்கலாம். அதே மாதிரி கோஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து நாலு வரைக்கும் பதினாறு வரைக்கான கோஷ்டங்கள் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டு கோயில் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். கட்டடக்கலையும் அவங்களுடைய நேர்த்தியும் பார்த்தீங்கன்னா பொய்சாலாஸ் வந்து பாத்தீங்கன்னா கீழே அதிஷ்டான உபபீடத்திலிருந்து மேல வரைக்கும் ஃபுல்லா சிற்பங்களா இருக்கும். ஆனா தமிழ்நாட்டு கோயில்ல எங்க சிற்பம் இருந்தா நல்லா இருக்குமோ அங்க மட்டும்தான் சிற்பங்கள் இருக்கும். எல்லா இடங்களும் வந்து அங்க சிற்பங்கள் வச்சிருக்க மாட்டாங்க. அதனால தமிழ்நாட்டு கோயில் ரொம்ப யூனிக்கான கோயிலா இருக்கும்.
பழமை மாறாம தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில்கள் லைக் இதுதான் சோழர்களோட கோயில் கட்டமைப்பு, இதுதான் பா பாண்டியர்களோடது, இதுதான் பல்லவர்களோடது அப்படின்ற மாதிரி கோயில்கள் தமிழ்நாட்டுல எங்கெங்க இருக்கு?
தமிழ்நாட்டுல நிறைய கோயில்கள் பிற்கால ஆட்சி மாற்றம் கைப்பற்றப்பட்டாலும் புள்ளமங்கையில் இருக்கிற ஆலாந்துறை நாதர் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா சோழாசுடைய முழுமையான ஒரு கட்டளை நீங்க பார்க்கணும்னா வேற யாருடைய அந்த ஆட்சியில அவங்க அந்த கோயில் கை வைக்கல. முழுமையா ஒரு சோழர் ஆட்சி கோயில் வந்து நீங்க பார்க்கலாம். புள்ளமங்கை கோயில் வந்து நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வேற யாருடைய ஆட்சி மாற்றம் எந்த வித ஏற்பாடும் மாறாம இருக்கிற கோயில் பாத்தீங்கன்னா நீங்க குடவரைகள் மட்டும்தான் சொல்ல முடியும். கட்டளைகளை பிற்காலத்துல வந்து நிறைய வேறுபாடுகள், நிறைய ஆட்சிகளை வந்து மாற்றம் பட்டிருக்கு. நீங்க கல்வெட்டையே பார்க்கலாம். இந்த நார்த்தாமலை கோயில் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு விஜயாலய சோழீஸ்வரன் பேரு. அந்த கோயில் மலையில இடிஞ்சதுனால சாத்தான் கோயில் வந்து அந்த திரும்பி அந்த கோயில் கட்டின மாதிரி இருக்கும். அப்ப அவங்க கட்டும்போது அதுதான் கட்டியிருக்காங்களா, இவங்க ஏதாவது வேற சேஞ்சஸ் பண்ணி நமக்கு தெரியாது. மாற்றங்கள் வந்து கண்டிப்பா இருக்கும். மாற்றம் இல்லாத கோயில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புள்ளமங்கை கோயில் வந்து நான் முழுமையா ஒரு கோயிலா சொல்லுவேன்.
குடவரைகள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. யாருடைய காலத்துல கட்டினாங்களோ அது அப்படியே இன்னைக்கு வரைக்கும் இருக்கும்.
வந்து இப்ப ஒரு பாண்டியர் கால கட்டட அமைப்பு, சோழர் கால கட்டிட அமைப்பு, இதுதான் இந்த கோயிலை வந்து பாண்டியர்கள் கட்டியிருக்காங்க, சோழர்கள் கட்டியிருக்காங்கன்றது அந்த கட்டிட அமைப்பை மட்டும் ஏதாவது சொல்ல முடியுமா? அந்த இதுக்கு ஒரு யூனிக்னஸ், பாண்டியர்களோட யூனிக்னஸ், சோழர்களோட யூனிக்னஸ்.
பெரும்பாலும் பாண்டியன் கால கோயில்கள் பார்த்தீங்கன்னா கோஷ்டங்கள சிற்பங்கள் அதிகமா இருக்காது. அதை வச்சு நீங்க சொல்லலாம். சோழர் கால கோயில் வந்து கம்பல்சரியா எல்லா இடங்களையும் கோஷ்ட சிற்பங்கள் இருக்கும். சிவபுராணங்கள் இருக்கும், கண்டபா சிற்பங்கள் புராணங்கள் இருக்கும். பெரும்பாலும் பாண்டிய நாட்டுக்கு வந்து கோஷ்டங்கள் சிற்பம் இல்லாம இருக்கும்.